ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் பாப்பாவும் இன்றைக்கி வெளியில் போயிருந்தோம். அப்போ அவள் அவளோட ஹேண்ட்பேக்கும் போட்டு வந்திருந்தா. அதில் ஒரு 10 ரூபாய் பணம் வச்சுக்கிட்டு, அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, அம்மா எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வந்தா. ஆனால் நான் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் சாலை ஓரத்தில் ஒரு பாட்டி நாவல் பழம் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய், பாட்டி எனக்கு ப்ளூபெர்ரி வேணும்னு சொல்லி கேட்டால் அவங்களுக்கு ஒரே சிரிப்பு, ப்ளூபெர்ரினா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த பழம் வேணும் பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்களும் சரிடா தங்கம், உனக்கு இல்லாததா தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சீசன் முடிஞ்சாலுமே வந்து நமக்கு எல்லா பழங்களும் கிடைக்கிது. அது வந்து ஹைப்ரிடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதில் எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குதுன்னு தெரியல. சீசன் இருக்கிறப்பவே நீங்கள் மாம்பழம், பலாப்பழம், நாவல் பழம் இப்படி எல்லா பழத்தையுமே சாப்பிட்டு பழகிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. அப்படி இந்த நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் B1, B12, B6 இருக்குது. சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, கேன்சர் வராமல் குறைக்குதாம். அப்புறம் இந்த நாவப்பழம் இவ்வளோவுக்கு இருக்கே பாட்டி, விற்கலனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். காய வச்சு பொடி பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்தில் இருந்தவங்க கேட்டாங்க, இதில் இவ்வளோ ஈக்கள் மொய்க்குதே, இதை ஏம்மா குழந்தைக்கு வாங்கி தர அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரியல போல், ஈ மிக்கிற பொருளில் தான் ரசாயனம் இல்லைன்னு சொல்லிட்டு.